ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி புளியஞ்சோலையை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா துறையூர்லேருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சியிலேருந்து சுமார் 72 கிலோமீட்டர் தொலைவில் வந்து காணப்படுது. அதே மாதிரி நாமக்கல்லேருந்து புளியஞ்சோலை பார்த்தோம் அப்படின்னா 51 கிலோமீட்டர் தொலைவில் வந்து காணப்படுது. திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து புளியஞ்சோலை வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. கொல்லிமலையோட கிழக்கு மலையோட அடிவாரத்தில் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய புளியஞ்சோலையில் அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் கோயில் வந்து காணப்படுது. பாருங்கள், நம்ம வந்து வண்டியில் போகும்பொழுது கொல்லிமலை வந்து எவ்வளோ அழகான முறையில் வந்து காணப்படுதுன்னு. நாங்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ஆடி மாதம் 18ஆம் தேதி சென்றிருந்தோம். ஆடி 18 அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த அறப்பளீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயாவோட ஜீவசமாதியில் வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் நடைபெறும். அந்த பூஜையை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்கள், கொல்லிமலைக்கு கீழ்ப்பகுதியில் வந்து இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கொல்லிமலையில் அருள் பாலிக்கக்கூடிய சிவனோட திருநாமமும் பார்த்தோம் அப்படின்னா அறப்பளீஸ்வரர். அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமமும் அறப்பளீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க, இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயம்மாள் உடனுரை அறப்பளீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயா இருவருக்கும் வந்து ஜீவசமாதியானது காணப்படுது. இது எல்லா வரலாறுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று அறப்பளீஸ்வரர் மற்றும் தாயம்மாளை வந்து தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும் பொழுது ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயாவோட ஜீவசமாதி இங்கே வந்து எவ்வாறு வந்தது, அதன் மகத்துவம் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலையில் விளைவிக்கப்பட்ட அந்த பலாப்பழம், அதே மாதிரி அன்னாச்சி பழம் போன்றவையெல்லாம் வந்து விற்கப்படுது. அதே மாதிரி வந்து தாவர விதைகளும் வந்து ஆலயத்தோட முகப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விற்கப்படுது. சித்தர்கள் வந்து நடமாடக்கூடிய பகுதியாக கொல்லிமலை வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கொல்லிமலையில் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் உட்பட அனைத்து சித்தர்களும் கொல்லிமலைக்கு வந்து தவம் இருந்து அஷ்டமா சித்திகளை வந்து கைவர பெற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயா இருவருமே இங்கே வந்து வழிபாடு செய்து அஷ்டமா சித்திகளை வந்து கைவர பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பிரம்மாயி வந்து அருள் பாலிக்கிறாங்க. இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார வரோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஆடி 18 முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயாவுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள் ஹோமங்கள் எல்லாமே நடைபெற்றது. அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாளுக்கு வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அலங்காரம் செய்யப்பட்டு இப்போ வந்து சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம்.
ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பவனம் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவனம் தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆடி 18 அப்படின்னால இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்களோட கூட்டம் வந்து நிரம்பி காணப்படுது. வாங்க இப்போ மூலவரை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆதி அறப்பளீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மூலவர் சிவபெருமானை வந்து இப்போ நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தாயம்மாள். தாயம்மாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆடி 18 முன்னிட்டு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெற்றது. அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கைலாய வாத்தியமானது வைக்கப்பட்டிருக்கு. அந்த கைலாய வாத்தியத்தையும் பார்த்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது சித்தரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது கைலாய வாத்தியமானது வாசிக்கப்பட்டது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். இந்த இடத்துல வந்து ராமயோகி சித்தர் பீடம் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. சித்தர் பீடத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிவலிங்கம் வந்து காணப்படுது. மேலே வந்து ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயாவோட புகைப்படமானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஜீவசமாதி வந்து ராமயோகி ஐயாவோட ஜீவசமாதியான்னு கேட்டோம் அப்படின்னா அது கிடையாது. ராமயோகி ஐயாவோட ஜீவசமாதி வந்து பார்த்தோம் அப்படின்னா புளியஞ்சோலையில் இருக்கக்கூடிய மத்திய அரசோட நீர்மின் திட்டம் நடைபெறக்கூடிய இடத்துல வந்து காணப்படுது. அப்புறம் எப்படி இந்த இடத்துல வந்து ராமயோகி ஐயா சித்தர் பீடம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். குயின்ஸ்பெரி ஐயா காலத்தில் வந்து இங்கே வரும்பொழுது ராமயோகி ஐயா சித்தர் பீடத்திலிருந்து பிடிமண்ணையும் அங்கிருந்து உயிரோட்ட சக்திகளையும் எடுத்து வந்து இந்த லிங்கத்திலேயே வந்து குயின்ஸ்பெரி ஐயா வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு தானும் வந்து அந்த லிங்கத்திலேயே வந்து ஜீவசமாதியாக வந்து ஐக்கியமானதாக வந்து சொல்லப்படுது.
இப்போ ராமயோகி ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயா பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ராமயோகி ஐயா வந்து மைசூரில் வந்து பிறக்கிறாரு. துறவரம் ஏற்க விரும்பி கொல்லிமலைக்கு வராரு. கொல்லிமலை வந்து கடும் தவம் பண்ணுறாரு. கொல்லிமலையில் அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரரோட அருள்னால ராமயோகி ஐயாவுக்கு அஷ்டமா சித்திகள் வந்து கைவரப்பெறுது. அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் வந்து இங்கேயே தங்கியிருந்து புளியஞ்சோலையில் வந்து ராமயோகி ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்சிடுறாரு. 1977ஆம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதும் வந்து கடுமையான மழை வந்து ஏற்படுது. அந்த மழையில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்படுது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புளியஞ்சோலையிலையும் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய பாறைகளும் மிகப்பெரிய மரங்களும் பார்த்தோம் அப்படின்னா அந்த வெள்ளத்தில் வந்து அடித்து வரப்படுது. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா ராமயோகி ஐயாவோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கொஞ்சம் கூட நீர் புகாமல் இருந்தது. இதனை பார்த்து தமிழக மக்கள் வந்து மிகவும் வந்து அதிசயித்து பேசினாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து முதல்வராக இருக்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்வை வந்து அதிசயமாக வந்து பார்த்துருக்காரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா குயின்ஸ்பெரி ஐயா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராரு. இலங்கையில் பிறந்த குயின்ஸ்பெரி ஐயா துறவரம் மேற்கொள்ள விரும்பி கொல்லிமலைக்கு வந்து தவம் பண்ண வராரு. ராமயோகி ஐயாவை வந்து தன்னோட குருவாக ஏற்றுக்கொண்டு இங்கேயே தவம் பண்ணி அஷ்டமா சித்திகளை வந்து கைவர பெற்று அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ராமயோகி ஐயாவோட ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய பிடிமண்ணையும் உயிரோட்ட சக்திகளையும் எடுத்து வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு சிவலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி அந்த லிங்கத்துக்குள்ளாரையே பார்த்தோம் அப்படின்னா குயின்ஸ்பெரி ஐயாவை வந்து ஐக்கியமானதாக வந்து சொல்லப்படுது. இந்த இரு சித்தர்களுக்கும் வந்து ஆடி மாதம் 18ஆம் தேதி மிக சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. அந்த பூஜையை தரிசனம் பண்ண தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருந்தோம். ஆடி 18 அப்படிங்கிறனால பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து மக்கள் வந்து நிறைந்து காணப்படுறாங்க. இதே புளியஞ்சோலையிலே பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலையில் வந்து எப்படி வந்து அருவி காணப்படுமோ அதே மாதிரி அருவி வந்து இந்த ஆலயத்திலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கொல்லிமலையை போன்ற இந்த தலம் இருக்கக்கூடிய பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா எண்ணிலடங்கா சித்தர்கள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அகத்தியர் உட்பட பல்வேறு சித்தர்கள் வந்து இந்த தலத்தில் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கொல்லிமலையோட கிழக்கு பகுதியில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. ராமயோக ஐயா மற்றும் குயின்ஸ்பெரி ஐயா கூட பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலைக்கு வந்துட்டு இங்கே வந்து ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காங்க. இந்த குயின்ஸ்பெரி ஐயா பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில் வந்து ஒரு பிறவியில் வந்து நவநாத சித்ததாக இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அவருக்கு வந்து ஜீவசமாதி இலங்கையில் வந்து காணப்படுது. மறுபிறவியில் வந்து குயின்ஸ்பெரி ஐயாவை பிறந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த புளியஞ்சோலையில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இப்போ வந்து புளியஞ்சோலையில் இருக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் குருவாயம்மன் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கோம். குருவாயம்மன் ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா கொல்லிமலை அருவியிலிருந்து வழியக்கூடிய அந்த நீர் வந்து காணப்படுது. அதாவது வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி போகும். நம்ம வந்து இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் மேலே மலை மேலே ஏறி போனால் தான் வந்து அந்த அருவியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த அருவியிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் வந்து வாய்க்கால் போன்று குருவாய் அம்மன் சன்னதியோட முகப்புல வந்து காணப்படுது. முன்னொரு காலத்தில் வந்து கொல்லிமலையில் வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பொழுது அங்கேருந்து ஒரு சிவலிங்கமானது மலையிலிருந்து உருண்டு கீழே வந்து விழுந்ததாக சொல்லப்படுது. அது விழுந்த இடம் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய புளியஞ்சோலையில் அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய பகுதி. ஒரு சிவனடியாரோட கனவில் தோன்றிய இறைவன் வந்து தான் வந்து இங்கே இருப்பதாக கூறினார். அதன் பிறகு ஊர் மக்கள் அனைவரும் இணைந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ வந்து குருவாயம்மன் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகனை தரிசனம் பண்ணிக்கிறோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா மனித முகத்தோடு விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு.
விநாயகரை வந்து நம்ம மனித முகத்தோடு பார்த்தோம் அப்படின்னா சிதலபதியில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் கொல்லிமலையோட கிழக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய புளியஞ்சோலையிலையும் விநாயகர் வந்து ஆதி விநாயகராக மனித தலையோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சிதலபதி போன்ற இந்த ஆலயத்திலே வந்து ஆதி விநாயகராக வந்து காணப்படுறாரு. விநாயகர் அப்படின்னா நம்ம வந்து யானை தலையோடு பார்த்துருப்போம். மனித முகத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய குருவாயி அம்மனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த குருவாயி அன்னை வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து காவல் தெய்வமாக வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய ஆடி மாதம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்னைக்கும் இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் ஆலயத்திலும் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. விவசாயிகள் வந்து தங்கள் விவசாய தொழில் செழித்து வழங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குருவாயி அன்னையை வந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த குருவாயி அன்னையை வந்து பார்த்தோம் அப்படின்னா விஸ்வரூபமாக, அதாவது வந்து அக்னி சுரூபமாக பூமிக்கும் ஆகாயத்துக்கும் வந்து காட்சியளித்ததாக வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து விவசாயிகளுக்கு வந்து காவல் தெய்வமாக இந்த குருவாயி அம்மன் வந்து காணப்படுறாங்க. ஆதிசங்கரர் வந்து கொல்லிமலை வரும் பொழுது இந்த இடத்துல வந்து குருவாயி அம்மனை வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. அதனை விளக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகள்லாம் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு. குருவாயி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். பாருங்கள், கொல்லிமலையோட அடிவாரத்தில் வந்து எவ்வளோ அழகான முறையில் இந்த ஆலயமானது காணப்படுது அப்படின்னு. மேலும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் வந்து நம்ம நடந்து செல்லும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மூலிகை காற்றை வந்து சுவாசனம் செய்யக்கூடிய அந்த அமைப்பு வந்து நமக்கு ஏற்படுது. இவ்வாறு வந்து நம்ம நடந்து சென்று இந்த மூலிகை காற்றை வந்து சுவாசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ குருவாயம்மன் ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து முடிக்க போகிறோம். பிரகாரங்களை வலம் வந்து முடிக்கும் பொழுது குருவாயம்மனையும் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ஆடி 18 முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய குருவாயி அம்மனுக்கு வந்து சிறப்பான முறையில் அலங்காரமானது செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். குருவாயி அம்மனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. புளியஞ்சோலையில் அருள் பாலிக்கக்கூடிய அறப்பளீஸ்வரர் கோயில் மற்றும் இந்த குருவாயம்மன் கோயிலோட கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். குருவாயம்மன் ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா வாய்க்கால் போன்று வந்து ஒரு இடம் வந்து காணப்படுது. அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பக்தர்கள் வந்து குளிக்கிறாங்க. ஆடி 18 முன்னிட்டு இந்த இடத்துல வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. புளியஞ்சோலை அருவியிலிருந்து வரக்கூடிய அந்த வாய்க்கால் நீரையும் வந்து பார்த்துக்கிறோம். அதே மாதிரி ஆடி 18 முன்னிட்டு ஆலயம் சார்பாக ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு வந்து அறப்பளீஸ்வரர் கோயில் வந்து சிறப்பான முறையில் அன்னதானமானது நடைபெற்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடி இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.